வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழா பல்வேறு இடங்களில் பாஜக சார்பில் கொண்டாட்டம். நானூற்றி எழுபது ஏக்கரில் விரைவில் புதுவை விமான நிலையம் விரிவாக்கம். விமான நிலைய இயக்குனர் ராஜசேகர் ரெட்டி தகவல். அகில இந்திய மகளிர் காங்கிரசின் உதய நாள் விழா காங்கிரஸ் பிரமுகர்கள் திரளாக பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு லாஸ்பேட்டை சுப்பிரமணிய கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தங்கத்தேரை இழுத்தார்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் லாஸ்பேட் சுப்பிரமணிய கோவிலில் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தங்கத்தேரை இழுத்து சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சியில் அமைச்சர் நமச்சிவாயம், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், தீப்பாய்ந்தான் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் பங்கேற்றனர். தொடர்ந்து இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையில் நடைபெற்ற இரத்த தான முகாமை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தொடங்கி வைத்தார். இரத்த தான முகாமில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் வழங்கினர்.
அகில இந்திய மகளிர் காங்கிரசின் நாற்பத்தி ஓராவது உதயநாள் விழா தேங்காய்த்திட்டு பகுதியில் கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி தேங்காய்த்திட்டு அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நாற்பத்தி ஓராவது அகில இந்திய மகளிர் காங்கிரசின் உதயநாள் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பாலன், லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் தலைவி நிஷா மற்றும் மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மகளிர்களுக்கும் நினைவு பரிசும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன.
சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரையில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு இருவார தூய்மை திருவிழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் சின்னவீராம்பட்டினம் ஈடன் கடற்கரையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பாக ஸ்வச்சதா ஹை சேவா பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வரை த சேவா பக்வாடா சர்வீஸ் ஃபோர்ட் நைட் இருவார தூய்மை திருவிழா, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, சுத்தமான குடிநீர் தொடர்பான விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெறவுள்ளது. அதன் முதற்கட்டமாக சின்னவீராம்பட்டினம் ஈடன் கடற்கரை சிறப்பு தூய்மை பணி நடைபெற்றது. இந்த கடற்கரை தூய்மை பணியினை சட்டப்பேரவை தலைவர் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஆணையர் தலைமை ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் ராதா ஆங்கில பள்ளி மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், சச்சிதா கார்ப்பரேஷன் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் என்று இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு கடற்கரை தூய்மை பணியினை மேற்கொண்டனர். அங்கு கிடந்த தேவையற்ற பொருட்களை அகற்றினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செழியன் இளநிலை எழுத்தர் செய்திருந்தார்.
நானூற்று எழுபது ஏக்கரில் விரைவில் புதுவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும் என விமான நிலைய இயக்குனர் ராஜசேகர் ரெட்டி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த புதுவை விமான நிலையத்தின் இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி, புதுவை விமான நிலையம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. மாற்று ஓடு பாதைக்காகவும் விமான நிலைய விரிவாக்கத்திற்காகவும் சுமார் நானூற்று எழுபது ஏக்கர் நிலம் தமிழக பகுதியில் கையகப்படுத்தும் நிலை உருவாகியுள்ளது. இதற்காக உயர்மின் அழுத்த கம்பிகள் இருக்கிறதா, கால்வாய்கள் இருக்கிறதா என்ற தள ஆய்வை நாங்கள் நடத்தினோம். இதில் எதுவும் முக்கிய பெரிய முட்டுக்கட்டைகள் இருப்பதாக தெரியவில்லை. அதனால் தமிழக பகுதியில் நானூற்று எழுபது ஏக்கர் நிலம் ஆர்ஜிதம் செய்வதற்கான ஆலோசனை அளிக்கவும் இந்த விரிவாக்க பணிக்காகவும் ஓர் ஆலோசனை அமைப்பு இன்னும் ஒரு மாதத்தில் நியமிக்கப்பட உள்ளது. இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதிக்குள் அந்த அமைப்பை தேர்வு செய்வதற்கான ஒப்பந்த புள்ளியை அவர்கள் அளிக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு மாதத்தில் இந்த ஆலோசனை அமைப்பு நியமிக்கப்படும் என்றார். விரைவில் தற்போதுள்ள விமான நிலையத்தில் மேலும் சில சில்லறை கடைகள், கார் சேவை உள்ளிட்ட வசதிகளை தொடங்க இருப்பதாக கூறிய அவர், விமான நிலையத்தை பயன்படுத்தும் பயணிகளுக்கு யாத்ரி சேவை தினம் புதன்கிழமை கொண்டாடுகிறோம். இதையொட்டி அன்றைய தினம் காலை பத்து மணிக்கு இலவச மருத்துவ முகாம் நடக்கிறது. இதில் பயணிகள் உடன் வருவோருக்கு ரத்த அழுத்தம், ரத்தத்தில் சர்க்கரையின் அளவு உள்ளிட்ட பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படும். இரத்த தான முகாமும் நடக்கிறது. மேலும் புதுவை விமான நிலையத்தை அறிந்து கொள்ளும் வகையில் பள்ளி மாணவ மாணவிகள், பல்கலைக்கழக மாணவ மாணவிகள் காலை பத்து பதினைந்து மணிக்கு வருகின்றனர். மூத்த குடிமக்கள் சார்பாக மரக்கன்றுகள் நடும் விழாவும் நடக்கிறது. இதை தவிர நாட்டுப்புற நடனமும் காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு நடைபெறுகிறது என்றார்.
We are celebrating uh, Yatri Seva Divas, a day dedicated to passenger enhanced passenger experience and uh, safe, secure, seamless and uh, culturally rich air travel. So on this occasion, we have a vibrant activities. We planned vibrant activities across all airports in India. So in Puducherry Airport, uh, we have planned uh, various activities like uh, welcoming the passengers with the tika and with uh, flower, ro- rose flower, and uh, we have a uh, cultural uh, folk dance performance by Pondicherry University students, and also uh, we have a tree plantation drive under the drive of under the name of Ek uh, Ek Ped Maa Ka Naam, Maa Ka Naam, Ek Ped Maa Ka Naam se. So we have a plantation drive by senior citizen who is traveling through this airport.
Oussudu சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். இதில் கூடப்பாக்கம் மேட்டு மதகு வாய்க்கால் முப்பத்தி எட்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்து எண்பத்தி ஏழு ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சுவர் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையும், இதனைத் தொடர்ந்து சேந்தநத்தம் இரட்டை வாய்க்கால் தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய் மதிப்பீட்டிலும் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிரஞ்சீவி மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, ஒப்பந்ததாரர்கள் பாவாடை மற்றும் செந்தாமரை, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதியில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் நூற்று நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் செல்லும் வழியில் உள்ள தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவ சிலைக்கு அரியாங்குப்பம் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவர் ஐயப்பன் தலைமையில் ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் பெரியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து தந்தை பெரியாரின் கொள்கைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று கருப்பு உடைகள் அணிந்து கோஷங்களை எழுப்பி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மேலும் தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர்.
பிரதமர் நரேந்திர மோடி பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதி பாஜக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாள் விழா இன்று இந்தியா முழுவதும் அவரது ஆதரவாளர்களால் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஊசுடு சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் தலைமையில் ஊசுடு தொகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
இதில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அவரது துணைவியார் அண்ணா பிரபாவதி ஆகியோர் தலைமையில் பத்துக்கண்ணு சந்திப்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தெருவோர வியாபாரிகளுக்கு நான்கு சக்கர தள்ளுவண்டி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
கலித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால் குப்பம் திருபுவனை சாலையில் எண்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலவில் யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் சீனிவாசராவ், இளநிலை பொறியாளர் தேவேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கிராம முக்கியஸ்தர்கள், ஜே சி எம் மக்கள் மன்ற தொகுதி தலைவர் ரவிக்குமார் மற்றும் நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள் உட்பட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சத்தியசீலன் செய்திருந்தார். முன்னதாக விழாவிற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு கிராம மக்கள் பட்டாசு வெடித்து பொன்னாடை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
புதுச்சேரி நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் அன்னதானம் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு முதல் வாரம் துவக்க விழா ஜிப்மர் மருத்துவமனை வளாகம் அருகே நடைபெற்றது.
புதுச்சேரியில் நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் இனிவரும் காலங்களில் வாரந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்குவதற்கான முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் நண்பர்கள் அறக்கட்டளை மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த முதல் வார அன்னதான துவக்க விழாவில் நண்பர்கள் அறக்கட்டளை தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், துணை செயலாளர், பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர்கள், நிர்வாகிகள் என ஐம்பதற்கும் மேற்பட்ட அறக்கட்டளையை சார்ந்த நிர்வாகிகள் ஒன்றிணைந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். மேலும் நண்பர்கள் அறக்கட்டளை சார்பில் இனிவரும் காலங்களில் வாரந்தோறும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரியாங்குப்பம் சோழபுரம் பகுதியில் புதிய ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சோழபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்களுக்கு குடிநீர் பற்றாக்குறையாக உள்ளது என்பதனை சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் அரியாங்குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியின் மக்களின் குடிநீர் பற்றாக்குறையை போக்கும் விதமாக பொதுப்பணித்துறை மூலம் அரசாணை பெறப்பட்டு பதினான்கு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆழ்குழாய் கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆணைக்கிணங்க நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அரசு அதிகாரிகள் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள், கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆழ்குழாய் கிணறு மூலம் இரண்டாயிரத்து ஐநூறு பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு மணவெளி தொகுதி பூரணாங்குப்பம் அங்காளம்மன் ஆலய வளாகத்தில் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மூலம் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மணவெளி சட்டமன்ற தொகுதி பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள அங்காளம்மன் ஆலய வளாகத்தில் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மூலம் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த இலவச மருத்துவ முகாமை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பெண்களுக்கான சிறப்பு மருத்துவம், பொது மருத்துவம் மற்றும் ஆயுஷ் மருத்துவம் மூலம் மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டன. இந்த முகாமில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை மூலம் ஊட்டச்சத்து, மாதவிடாயை முன்னிட்டு கர்ப்பிணி பெண்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் தவளக்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரிகள் டாக்டர் தாரணி, டாக்டர் செல்வநாயகி, ஆயுஷ் மருத்துவர் ஷைஜா மற்றும் செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் கலந்து கொண்டு மருத்துவ சேவை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடைத்துறை சார்பாக ரேபிஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது.
புதுச்சேரி அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் கால்நடைத்துறை சார்பாக சேவா பகவாடா மாணவர்களுக்கான ரேபிஸ் விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏம்பலம் அரசு மறைமலை அடிகள் பள்ளியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கால்நடை மற்றும் வேளாண் துறை செயலர் யாசின் சௌத்ரி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களிடையே கல்வியோடு பொது அறிவையும் வளர்த்து கொண்டு பல லட்சியங்களை கொண்டு உயர் அதிகாரியாக அமர்ந்து நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்று உரையாற்றினார். முன்னதாக கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல் அனைவரையும் வரவேற்று பேசினார். தொடர்ந்து கால்நடைத்துறை இயக்குநர் டாக்டர் லதா மங்கேஷ்கர் துறையின் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் கால்நடைத்துறையின் வளர்ச்சி குறித்து மாணவர்களிடையே பேசினார். இதனைத் தொடர்ந்து இணை இயக்குநர் டாக்டர் ராஜு அவர்கள் ரேபிஸ் நோய் தடுப்பு மற்றும் அதன் தடுப்பூசிகள் துறையின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை பற்றி கூறினார். மேலும் மருத்துவர்கள் சிவசங்கரி மற்றும் தாமரை ஆகியோர் நாய் கடித்துவிட்டால் செய்ய வேண்டிய முதலுதவி பற்றி மாணவர்களிடம் பேசினார். நிகழ்ச்சியின் இறுதியில் ரேபிஸ் நோய் தடுப்பு குறித்த விழிப்புணர்வு கையேட்டை துறை செயலர் வெளியிட புதுச்சேரி பிராணிகள் நலன் மற்றும் பாதுகாப்பு இயக்க தலைவர் டாக்டர் செல்வமுத்து பெற்றுக்கொண்டு மாணவர்களுக்கு கையேடுகளை வழங்கினார். பள்ளி முதல்வர் நன்றி உரையாற்றினார். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு நோய் குறித்தும் அதன் தடுப்பு முறைகள் குறித்தும் தெரிந்து கொண்டனர்.
இதை ஆரம்பிக்கிறோம். நம்ம புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் கணக்கெடுப்பு எடுத்துக்கிறோம். அதுல வந்து வெறி நாய்கள், செல்ல பிராணிகள்னா அது, அது வீட்டில் வளர்க்குற நாய்கள் தான். அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கணக்கெடுப்படி.
பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டை தொகுதியில் அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் முத்தியால்பேட்டை தொகுதி மகளிர் அணி செயற்குழு உறுப்பினர் வேளாங்கண்ணி தலைமையில் பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆனந்தா திருமண நிலையம் அருகே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி தொண்டர்கள் மற்றும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பு செய்தனர்.
தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது சிலைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் தந்தை பெரியாரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. பிள்ளைத்தோட்டம் பகுதியில் உள்ள பெரியாரின் சிலைக்கு அரசு சார்பில் முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பெரியார் அமைப்புகள் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சுத்தமான குடிநீர் வழங்க கோரி ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பாதுகாப்பான குடிநீர் அனைத்து பகுதிகளிலும் வழங்க கோரியும், தேவையான இடங்களில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையங்கள் கூடுதலாக அமைத்திடவும், பல ஆண்டுகளுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய்களை மாற்றி புதிதாக அமைத்திடவும், மழைக்காலம் நெருங்குவதால் அனைத்து பிரதான வாய்க்கால்களை, குறிப்பாக சாரம் பாலம் முதல் வேல்முருகன் நகர் வரை உள்ள வாய்க்காலை நன்றாக ஆழப்படுத்தி தூர்வார வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநில அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் பொதுப்பணித்துறையை வலியுறுத்தி மாநில செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் சாரம் பாலம் அருகே நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக செயலாளர்கள், அணி செயலாளர்கள், பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறையை வலியுறுத்தி பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. கோரிக்கை அட்டைகளையும் பிடித்தவாறு மாசடைந்த குடிநீர் பாட்டில்களை கையில் வைத்துக் கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். நெல்லித்தோப்பு சட்டமன்ற பகுதியில் நிலவும் பல்வேறு பொதுப்பணித்துறை சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து தொடர்ந்து பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் பொதுப்பணித்துறைக்கும் மனுக்களை அளித்து வந்துள்ளோம். ஆனால் பொதுப்பணித்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. நெல்லித்தோப்பு தொகுதி மக்கள் அல்லல் படும் போது நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம். சக்தி நகர் பகுதியில் குடிநீர் குழாய்களை உடனடியாக மாற்றி அமைத்து புதிதாக குடிநீர் குழாய்களை உடனடியாக அமைக்க வேண்டும். அரசின் சார்பில் வழங்கப்படும் குடிநீர் கேன்களை சக்தி நகர் பகுதி மக்களின் அவரவர் இல்லங்களுக்கே சென்று வழங்க வேண்டும். கடந்த ஆண்டு மழையின் போது சக்தி நகர் பகுதி மழை வெள்ளத்தால் மிகுந்த பாதிப்பை சந்தித்தது. இந்த ஆண்டு அதுபோன்ற ஒரு நிலை இல்லாமல் அனைத்து வாய்க்கால்களையும் உடனடியாக ஆழப்படுத்தி தூர்வாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக நெல்லித்தோப்பு தொகுதி முழுவதும் பாதிப்பை சந்திக்காமல் இருக்க சாரம் பாலம் முதல் வேல்முருகன் நகர் வரை உள்ள வாய்க்கால் உடனடியாக தூர்வாரப்பட வேண்டும். அதேபோல பொதுப்பணித்துறை சம்பந்தமாக நாங்கள் அளிக்கும் கோரிக்கைகள் இன்னும் பதினைந்து நாட்களில் சரி செய்யப்படாவிட்டால் ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என்று ஓம் சக்தி சேகர் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கலந்து மக்களுக்கு கேடு வகையிலே இங்கே மக்கள் அல்லல் படும் நிலையை அறிந்து நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், புதுவை மாநில தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் மாநில செயலாளரும் அருமை.
புதுச்சேரியில் நிதி ஒதுக்கீடு செய்யாமல் முடங்கி கிடக்கும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை அரசு விரைந்து செயல்படுத்துமா என கேள்வி எழுந்துள்ளது.
புதுச்சேரியில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் சமூக பொருளாதார, கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் மேம்பட வேண்டி பிற்படுத்தப்பட்டோருக்கான நலத்துறை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதேபோல் உருவாக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் மேம்பாட்டு வரைநிலை கழகம் சரிவர செயல்படாமல் மூடு விழா கண்டுள்ளது. பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை மட்டும் உருவாக்கப்பட்டதிலிருந்து அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் பெயரளவில் இருந்து வருகிறது. இதற்கான அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் நிதி ஒதுக்கீடு போன்றவை வழங்கப்படாமல் உள்ளது. இது பற்றி மக்கள் வாழ்வுரிமை இயக்க செயலாளர் ஜெகநாதன் கூறுகையில், புதுச்சேரி ஆட்சி பரப்பு முழுவதும் சுமார் எண்பது சதவிகிதம் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் உள்ளனர். இதில் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரில் முப்பத்தி மூன்று சாதியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் பதிமூன்று சாதியினர் புதுச்சேரியில் உள்ளனர். இந்த பிரிவினர்களுக்கான உருவாக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை பத்து ஆண்டுகளாக முடங்கி கிடக்கிறது. கல்வி நிதி, ஊக்கத்தொகை, மாணவர்கள் விடுதி, வேலை வாய்ப்பு மற்றும் தொழில் முனைவோருக்கு நீண்டகால மானிய கடன்கள் போன்றவை பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கிடைக்காமல் அலைக்கழிக்கப்படும் அவல நிலையே நீடித்து வருகிறது. உட்கட்டமைப்பு அவசியம். எனவே புதுச்சேரி அரசு சமூக நீதி அடிப்படையில் சமூக, பொருளாதார, கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் முன்னேற்றம் அடைய முடங்கி கிடக்கும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையை நல்ல முறையில் அதற்கான அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்தி செயல்படுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
போக்குவரத்திற்கு இடையூறாக ஆட்டோக்களை நிறுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என முதுநிலை கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
புதுவை வடக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் காவல்துறையினர் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். கண்காணிப்பாளர் ரச்சனா சிங் முன்னிலை வகித்தார். ஆய்வாளர் சுரேஷ் பாபு, உதவி ஆய்வாளர் இளவரசன் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முதுநிலை கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன், ஆட்டோக்களை சாலையில் நிறுத்தி வைக்காமல் ஒதுக்கப்பட்ட ஸ்டாண்டுகளில் மட்டுமே நிறுத்த வேண்டும். இடையூறாக சாலையின் நடுவே ஆட்டோக்களை நிறுத்தி பயணிகளை ஏற்றவோ இறக்கவோ கூடாது. ஆவணங்களை உரிய முறையில் பராமரிக்க வேண்டும். விதிமுறைகளை மீறி செயல்பட்டால் ஆட்டோ ஓட்டுநர்கள் மீது சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்தார்.
போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அன்னை கருணாலயா வளாகத்தில் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் சந்தை மேட்டில் உள்ள அன்னை கருணாலயா சமூக நல நிறுவனம், மகாத்மா மது போதை மறுவாழ்வு மையம் மற்றும் திண்டிவனம் அன்னை சமுதாய கல்லூரி இணைந்து போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சி அன்னை கருணாலயா வளாகத்தில் நடைபெற்றது. மது போதை மீட்பு மைய ஆலோசகர் அபிநயா அனைவரையும் வரவேற்றார். செவிலியர் விஜயா துவக்க உரையாற்றினார். மகாத்மா மறுவாழ்வு மைய திட்ட மேலாளர் ராஜ்குமார் வாழ்த்துரை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக திண்டிவனம் மருத்துவமனை சித்த மருத்துவர் சுபாஷினி மற்றும் அன்னை சமுதாய கல்லூரி முதல்வர் உதயசங்கர், சுகாதார ஆய்வாளர் ஸ்ரீவர்ஷன் ஆகியோர் போதை பழக்கத்தால் ஏற்படும் தீமைகள் குறித்து மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தனர். இறுதியாக மது போதை மீட்பு மைய ஆலோசகர் பவித்ரா நன்றி கூறினார்.
வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டத்தில் உயிர் நீத்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு டாக்டர் அன்புமணி தலைமையில் திண்டிவனம் தனியார் திருமண மண்டபத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தில் யாதவ மக்கள் இயக்கம் சார்பில் சமூக நீதி பெற்றிட வேலைவாய்ப்பினை இடஒதுக்கீடு பெற்றிட தமிழகத்தில் நடைபெற்ற இடஒதுக்கீடு போராட்டத்தில் இருபத்தி ஓரு உயிர்கள் பலியானதில் ஒரு உயிர் யாதவ சமூகத்தை சேர்ந்த கடமலைப்புத்தூர் மணியாதவ் அவர்களின் வரலாறு மறைக்கப்படுகிறது. அதனை நினைவுபடுத்தும் வகையில் செப்டம்பர் பதினேழு சமூக நீதி போராளி மணி யாதவின் திருவுருவப் படத்திற்கு யாதவ மக்கள் இயக்க நிறுவன தலைவர் செங்கம் ராஜாராம் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, இளைஞரணி செயலாளர் பிரசாத், பொருளாளர் எழிலரசன், விவசாய அணி செயலாளர் வெங்கடேசன், துணை செயலாளர் வீரப்பன், இளைஞரணி செயலாளர் சரவணன் உள்ளிட்டோர் முன்னிலையில் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணகுமார், ஒன்றிய தலைவர் வாசு, தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஆனந்த கிருஷ்ணன், மாநில இளைஞரணி செயலாளர் சேட்டு காக்கலூர் சீனிவாசன், திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் பாலாஜி, ராணிப்பேட்டை செயலாளர் ஸ்ரீதர், பொறுப்பாளர் Govindaraj, Mukundanallur Balakrishnan, T R builders Dhanapal, Mathur Vasu, Vijayamanagaram Vasu, Raja, Boominathan மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடமலைப்புத்தூர் மணியாதவ் அவர்களுக்கு மலர் தூவி மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர்.
திண்டிவனம் அடுத்த ஆட்சிப்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஒலக்கூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட ஆட்சிப்பாக்கம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. முகாமில் வட்டார வளர்ச்சி அலுவலர் சரவணகுமார் வரவேற்புரையாற்றினார். தோட்டக்கலைத்துறை காரல் மார்க்ஸ் முன்னிலை வகித்தார். முகாமில் ஒலக்கூர் ஒன்றிய குழு தலைவர் பாங்கை சொக்கலிங்கம், துணைத் தலைவர் ராஜாராம் ஆகியோர் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து விளக்கி கூறினர். இந்த முகாமில் கீழ்பசார், கீழ்பூதேரி, குன்னப்பாக்கம், கீழ்மண்ணூர், சேந்தமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கிராம மக்கள் பங்கு பெற்று பயனடைந்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் உதயகுமார் நன்றி கூறினார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாள் விழா பல்வேறு இடங்களில் பாஜக சார்பில் கொண்டாட்டம்.
நானூற்றி எழுபது ஏக்கரில் விரைவில் புதுவை விமான நிலையம் விரிவாக்கம். விமான நிலைய இயக்குனர் ராஜசேகர் ரெட்டி தகவல். அகில இந்திய மகளிர் காங்கிரசின் உதய நாள் விழா காங்கிரஸ் பிரமுகர்கள் திரளாக பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.